மதுரை அமிக்கா ஹோட்டலில் சீன டிராகன் உணவு திருவிழா நேற்று முதல் துவங்கி இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெறுகிறது. பரோட்டா, இட்லி சாப்பிட்ட மதுரை உணவு பிரியர்களுக்கு ரசித்து ருசித்து சாப்பிட சீன உணவுகள் திருவிழா உண்டு மகிழ மதுரை மக்களுக்கு ஒரு வாய்ப்பு. ஆயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த நீராவி பன் மட்டன் உணவு, மருத்துவ குணமிக்க வெற்றிலை சிக்கன் போன்ற உணவுகள் சிறந்த சமையற்கலைஞர் கொண்டு தயாரிக்கப்பட்டது. அறுபது கிலோ வெண்ணெயில் ஆறு அடி அகலம் மூன்று அடி உயரம் கொண்ட சீனாவின் சிவப்பு நிற டிராகன் உருவம் தயார் செய்யப்பட்டு பார்வையாளர்களை கவர்ந்தது. மதுரை சுற்றுச்சாலையில் அமைந்துள்ள அமிக்கா ஹோட்டலில் சீன உணவு திருவிழா துவங்கியது. பதினொன்று நாட்கள் நடைபெறும் விழாவில் முழுக்க முழுக்க சீன உணவுகளே சமைக்கும் விழா. சீனாவின் புத்தாண்டு பிப்ரவரி மாதத்தில் துவங்கும். அதனை சிறப்பிக்கும் வகையில் சீன டிராகன் உணவு திருவிழா மதுரை அமிக்கா ஹோட்டலில் நடைபெறுகிறது. கடந்த பதினான்காம் தேதி துவங்கி இருபத்தி நான்காம் தேதி வரை பதினொன்று நாட்கள் நடைபெறும் சீன உணவு திருவிழாவில் சைவ, அசைவ உணவுகளில் ஐம்பது வகைகளும் மற்றும் டிம்சம், சூப், மூன் கேக் வகைகள் தயார் செய்யப்பட்டு வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்பட்டது. சீனாவின் பாரம்பரிய உணவான நீராவி மட்டன் பன் சிறப்பு உணவாக தயார் செய்யப்பட்டது. இந்த நீராவி மட்டன் பன் ஆயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த பாரம்பரிய உணவு வகையாகும். மட்டன் கலந்து பன்னுடன் நீராவியின் மூலம் தயார் செய்து விருந்தினருக்கு வழங்குவது வழக்கம். சீனாவின் தேசிய உணவான ரோஸ்டடு, வறுத்த வாத்து மற்றும் பிரைஸ்டு சிக்கன் போன்ற உணவுகள் விருந்தினர் உணவாக வழங்குவது வழக்கம். மேலும் தனித்துவம் மிக்க சீன ஷாண்டாங், செஸ்வான், ஹீனான், கான்டோனீஸ், ஃபுக்கெயின் போன்ற ஐந்து வகை குஷேன் எனப்படும் தனித்துவ உணவுகள் தயார் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. சீன பாரம்பரிய முறையில் தயார் செய்யப்பட்டது. மேலும் மருத்துவ குணமிக்க செரிமான சக்தி நிறைந்த வெற்றிலை, மூங்கில் தண்டு, லெமன் கிராஸ், பச்சை இஞ்சி கொண்டு வெற்றிலை சிக்கன் தயார் செய்யப்பட்டது. மதுரையில் முதன்முறையாக சீன உணவு வகைகளைக் கொண்டு நடைபெற்ற டிராகன் உணவு திருவிழா வாடிக்கையாளர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. செய்தியாளர் வி. காளமேகம்.
ஆரம்பிச்சேனே கொஞ்சம் பிஸி ஆகிட்டோம்.
சரி சரி, அது it's okay.
ம்.
ஆ சும்மா எப்படி சொல்கிறேன்னா, கட் பண்ணி காட்டுங்க, உள்ள என்ன இருக்கும்.
என் மச்சான் பூமி பூஜை வச்சுருந்தாரு. இங்கே சில சிவா பூமி பூஜை வச்சுருந்தாரு. ஒன்றுமே இல்லைன்ற.
அமிகாவில் டிராகன் ஃபுட் ஃபெஸ்டிவல் வந்து இன்னையிலேருந்து ஒரு பதினோரு நாள் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது பதினாலு பதினாலாம் தேதியிலேருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி வரைய அந்த டிராகன் ஃபுட் ஃபெஸ்டிவல் அமி அமிகா ஹோட்டலில் நடக்குது. யூஸ்வலாக வந்து எவ்ரி பிப்ரவரி டென்த் வந்து சைனீஸ், அதாவது சைனீஸ் சைனீஸ் நியூ இயர் கொண்டாடுவாங்க. அப்போ எல்லாமே ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் அங்கே கொண்டாடிட்டு ட்ராவல் பண்ணுறதுக்கு ட்ராவல் பண்ணுறப்போ அந்த கெஸ்ட்டை மகிழ்விக்கும் வகையில் இங்கே நம்ம டிராகன் ஃபுட் ஃபெஸ்டிவல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதனுடைய பிரத்யேக ஃபுட் ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வகையான சீன உணவு வகையில் நம்ம நம்ம தயார் பண்ணியிருக்கோம். சீன உணவு தயாரிக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்டுகளை வச்சு ஒரு ஐம்பது வகையான உணவுகள் தயாரிச்சிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு வகையான நான்வெஜ்களையும் ஒரு எட்டு வகையான வெஜிடேரியன்ஸ், அது போக பதின பத்து வகையான இனிப்பு வகையில் தயாரிச்சிருக்கோம். இதில் ரொம்ப பிரத்யேகப்பட்ட உணவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் வருஷம் பழமையான ஸ்டீம்டு பண்ண அதை ஸ்டஃப்டு பண்ணி கொடுக்குற ஒரு புதுமையான உணவு தயாரிச்சிருக்கோம். இது இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் ஆராய்ச்சி பண்ணதில் ஒரு நல்ல அவுட்புட் வந்திருக்கு. அதை அதனுடைய டேஸ்ட்டும் சரி, அதனுடைய அந்த டெக்ஸ்சரும் நல்லா வந்திருக்கு. இதை சாப்பிட்றப்ப ஒரு சிறந்த அனுபவத்தை கொடுக்குறதுல எந்த ஒரு ஆச்சரியமும் இருக்குது. நல்லாவே ரொம்ப நல்லா வந்திருக்கு ஆக்சுவலி. அது போக நம்ம பெட்டல் லீவ்ஸ் அண்ட் பந்தன் லீவ்ஸ் எல்லாம் கொடுக்குற டெஸ் ஐட்டம் நல்லா இருக்குது. அது போக திம்சம் பண்ணியிருக்கோம். அவங்களுடைய ஆத்தென்டிக் வெரைட்டி ஆஃப் திம்சம் நம்ம பண்ணியிருக்கோம். அது போக ம மமூஸாக இருக்கட்டும், திம்சமாக இருக்கட்டும். ஸோ அது போக நான்வெஜ்ஜில் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வகைகளையும் சிக்கன் வகைகளையும் ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ் இந்த மாதிரி அவங்களுடைய பாரம்பரிய உணவை சிறந்த முறையில் தயாரித்து இங்கே அமிகாவுக்கு வரும் விருந்தினர்களுக்கு ஒரு சிறந்த அனுபவத்தை கொடுக்கும் ஒரு புது முயற்சியில் இறங்கியிருக்க அமிகா. இது மதுரையிலேயே முத முறையாக நம்ம இந்த ஒரு ஒரு நல்ல முயற்சியை எடுத்திருக்கோம். இதனுடைய வரவேற்பை மக்கள் கண்டிப்பாக நல்ல முறையில் சுவைத்து புதிய அனுபவத்தை அடையுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எத்தனை நாள் நடக்குது ஃபெஸ்டிவல், டிராகன் ஃபுட் ஃபெஸ்டிவல்?
பதினோரு நாள் நடக்குது சார். அதாவது பதினாலாம் தேதியிலிருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி வரைய நடக்குது திருவிழா, இந்த உணவு திருவிழா.
பேர்?
பேர் கோபி வீரமாண்டி, எக்ஸிக்யூட்டிவ் ஷெஃப், அமிகா ஹோட்டல், மதுரை.
எல்லாரும்.